Hi Ben 10 fans, Ben 10 சீரிஸ்ல இந்த பென்னு பயப்புள்ள ஏதோ பக்கத்தூருக்கு போற மாதிரி ஃபியூச்சருக்கு பொசுக்கு பொசுக்குன்னு டைம் டிராவல் பண்ணிட்டு வருவான். ஆனா நீங்க இங்க நோட் பண்ணியிருந்தா தெரியும், இந்த பிரைம் பென்னோட டைம் லைன் கொஞ்சம் கூட ஃபியூச்சருக்கு சம்பந்தமே இல்லாம இருக்கும். நான் சொல்ற பிரைம் டைம் லைன் பென்னுங்கிறவன் இந்த சீரிஸ்ல யாரு இது வரைக்கும் ஸ்டோரியில ஃபாலோ பண்ணிட்டு இருக்குமோ அவன் தான் பிரைம் டைம் லைன் பென்னு. இவனை சோர்ஸா வச்சுதான் மத்த டைம் லைன்ல பென் எல்லாம் உருவாக்கி இருப்பாங்க. Ben 10,000 எபிசோட்லாம் பென் தன்னை மாதிரியே ஹீரோவா இருக்கக்கூடிய பிளம்மர் ஆர்கனைசேஷன் லீட் பண்ணிக்கிட்டு அப்கிரேடா ஆம்னிட்ரிக்ஸை வச்சு வில்லன்ஸ் கூட சண்டை போட்டுட்டு இருக்க Ben 10,000 ஃபியூச்சர்ல மீட் பண்ணுவான். இப்படிதான் பென் பல தடவை Ben 10,000 டிராவல் பண்ணி போய் பார்த்திருக்கான். ஆனா Ben 10,000க்கு அவனோட சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு தடவை கூட ஃபியூச்சருக்கு டிராவல் பண்ணி போய் பார்த்த மாதிரி ஞாபகமே இல்ல. பென் என்னதான் இவனோட ஜேர்னில பல தடைகளை பார்த்து இருந்தாலும் இவனோட ஃபியூச்சர் எப்படி எல்லாரையும் காப்பாற்றக்கூடிய ஹீரோவா தான் இருக்கும். இப்படி பிரைம் டைம் லைன் பென் எத்தனை தடவை ஃபியூச்சருக்கு டிராவல் பண்ணாலும் இவனோட ஃபியூச்சர் கொஞ்சம் கூட எப்படி சேஞ்ச் ஆகாம இருக்குன்னு தான் இந்த வீடியோல டீடைல்டா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பென்னோட டைம் லைன் சேஞ்ச் ஆகாம இருக்கிறதுக்கு omnitrix ஒரு வகையில பெரிய பங்கு வகிக்குதுன்னு தான் சொல்லுவேன். omnitrix வெறும் பவர்ஃபுல் ஏலியனா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணக்கூடிய டிவைஸ் மட்டும் இல்ல, இந்த டிவைஸ் யூசரை தொடர்ந்து ப்ரொடெக்ட் பண்றதுக்காக சில சேஃப்டி ஃபீச்சர்ஸையும் வச்சிருக்கு. அதுல ஒண்ணுதான் யூசரோட டைம் லைன் ப்ரொடக்ஷன். ஆம்னிட்ரிக்ஸை கிரியேட் பண்ண ஆஸ்மித்த ஒரு தடவை சொல்லியிருப்பாரு, omnitrix நீங்க யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்ப அட்வான்ஸான டிவைஸ்னு. இதுல இருந்து நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா, பிரைம் பெனோட ஃபியூச்சர் டைம்ல ப்ரொடெக்ட் பண்றதுக்கான ஃபீச்சர் இதுல கண்டிப்பா இருக்குன்னு நான் ஸ்ட்ராங்கா நம்புறேன். பிரைம் பெனோட டைம் லைன் சேஞ்ச் ஆகாம இருக்க இன்னொரு மேஜர் இன்ஃபுளுன்ஸ்னா அது ப்ரொஃபசர் பாரடாக்ஸ் தான். டைம் டிராவல் பண்ணக்கூடிய பாரடாக்ஸ் பென்னை எப்போதும் கரெக்டான பாதையில வழி நடத்தியும் ஃபியூச்சர்ல வரக்கூடிய ஆபத்துகளை முன்கூட்டியே கண்டுபிடிச்சு அந்த ப்ராப்ளத்தை தொடர்ந்து பாரடாக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிட்டே வந்தாரு. அதுல சில இன்சிடென்ட் எல்லாம் கண்டிப்பா சேஞ்ச் ஆகிட கூடாதுன்னு பாரடாக்ஸுக்கு தெரியும். அதனாலதான் பென்னுக்கு தெரியாமலே பென்னை வச்சே பாரடாக்ஸ் பிரைம் பென்னோட டைம் லைனை ப்ரொடெக்ட் பண்ணி இருப்பாரு. சோ அப்ப பென் டைம் டிராவல் பண்ணி ஃபியூச்சருக்கு போய் பார்த்து பென் வெர்ஷன்ஸ் எல்லாம் யாருன்ட்டு ஆல்ரெடி நீங்க கெஸ் பண்ணிருக்க கூட வாய்ப்பு இருக்கு. அவங்க எல்லாருமே ஆல்டர்னேட்டிவ் டைம் லைனை சேர்ந்த ஃபியூச்சர் வெர்ஷன் ஆஃப் பென் தான். ஏன் வேரியன்ட்னு கூட சொல்லலாம். இதை பத்தி நம்ம அவெஞ்சர்ஸ் மூவில கூட பார்த்திருந்திருப்போம். முக்கியமா Infinity War, End Game, Loki series பார்த்திருந்தீங்கன்னா இந்த ஆல்டர்னேட் மல்டிவர்ஸ் கான்செப்டை பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். நம்ம டைம் டிராவல் பண்ணி பாஸ்டுக்கு போய் ஏதாச்சும் சேஞ்ச் பண்ணா அது நம்மளோட பிரசன்ட்லயும் ஃபியூச்சர்லயும் எந்த ஒரு சேஞ்சையுமே கொண்டு வராது. அதுக்கு பதிலா அது இன்னொரு ஆல்டர்னேட்டிவ் டைம்ல தான் கிரியேட் பண்ணும். இந்த மாதிரி தான் பென் எத்தனை தடவை டைம் டிராவல் பண்ணி எதை சேஞ்ச் பண்ணாலும் அது பிரைம் பென்னோட ஃபியூச்சர் அண்ட் பிரசன்ட்டை கண்டிப்பா மாத்தாது. பிரைம் பென்னோட டெஸ்டினி ஒரு ஹீரோவா இருக்குது, அது எப்போதுமே மாறாது. அப்படி இவன் வில்லனா மாறுறதுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன சேஞ்ச் நடந்துச்சுன்னா அது இன்னொரு டைம் லைனா கிரியேட் ஆகிரும். அதுக்கு ஒரு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் தான் இயான். சோ அப்படி பிரைம் டைம் லைன் பென்னை ப்ரொடெக்ட் பண்றது யாருன்னு பார்த்தா அது ப்ரொஃபசர் பாரடாக்ஸா தான் இருக்கும். ஏன்னா எல்லா டைம் லைன் உருவாகிறதுக்கும் முக்கியமா எல்லா உயிர்களும் இந்த யூனிவர்ஸ்ல உருவாகிறதுக்கும் காரணமா இருக்க போது பிரைம் பென்னுங்கிறதால. அதனாலதான் பாரடாக்ஸ் இப்படி பல டைம் லைன் உயிர்களை பாத்துக்கிறதுக்காக பிரைம் பென்னோட டைம் லைனை தொடர்ந்து பேக்ரவுண்ட்ல இருந்து ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. சில ஃபேன் தேதியில எல்லாம் omnitrix டைம் லைனை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு ஸ்டேபிளைசிங் எஃபெக்ட் மாதிரி ஒண்ணு தொடர்ந்து கிரியேட் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. கடைசியா நான் என்ன சொல்ல வரேன்னா, பென்னோட ட்ரூ நேச்சரான ஹீரோவா நல்லவனா இருக்கணுங்கிற மைண்ட் செட் தான் பிரைம் டைம் லைனை தப்பான வழிக்கு போகாம எர்த்தோட கிரேட்டஸ்ட் ப்ராடக்டா தொடர்ந்து இவனை வச்சிருக்கு. ஓகே கைஸ், வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். பிரைம் பென்னோட டைம் லைனை ப்ரொடெக்ட் பண்றது omnitrix ஆ இருக்கலாம், பேராடாக்ஸா இருக்கலாம், இல்ல கழுத அவனோட தலைவிதியா கூட இருக்கலாம். ஆனா ஒண்ணு மட்டும் நான் உறுதியா சொல்றேன், பெண்ணோட தலைவிதியை அவனே நினைச்சாலும் மாத்த முடியாதுங்கிறது தான் இங்க உண்மை. பிரைம் பெண்ணோட டைம் லைன் சேஞ்ச் ஆகாம இருக்கிறதுக்கு என்ன காரணமா இருக்கும்ட்டு நீங்க எல்லாம் நினைக்கிறீங்களோ அது எல்லாத்தையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. வீடியோக்கு மறக்காம லைக் போட்டுருங்க. இந்த மாதிரி ரெகுலரா anime video, anime update video, anime explanation video, cartoon video எல்லாம் தெரிஞ்சுக்க சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.